நமது இந்தியாவின் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக முன்னேறுகிறது. இதோ இப்போது புதிய ஓர் வரலாற்று சாதனையுடன் இந்தியா முன்னேறியிருக்கிறது. நமது தமிழ்நாட்டு kalpakam அணு உலையிலிருந்து ஆபத்தற்ற நிலையில் மின்சாரம் தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்திருக்கிறார்கள் நமது அணு விஞ்ஞானிகள். அதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்கிறோம். இனி நமது தமிழ்நாட்டில் kalpakam அணுமின் நிலையத்திலிருந்து விபத்து பயமற்ற மின்சாரம் நமக்கு தயாரிக்க முடியும். ஏதேனும் விபத்தோ ஆபத்தோ உணர்ந்தால் தன்னைத்தானே உற்பத்தியை கண நேரத்தில் நிறுத்தி கொண்டு பாதுகாப்பான நிலைக்கு சென்றுவிடும் புதிய தொழில்நுட்பத்தை நாம் கண்டறிந்திருக்கிறோம். அந்த வகையில் புதிய புரோட்டோடைப் ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டர் செயல்படுவதற்கான அனுமதியை நமது ஆட்டோமிக் எனர்ஜி ரெகுலேட்டரி போர்டு அளித்திருக்கிறது. இந்த அனுமதி அளித்ததன் மூலம் விரைவில் இது செயல்பாட்டிற்கு வரும் என்று சொல்கிறார்கள். சுமார் 20 வருட போராட்டத்தின் இறுதியில் தான் நாம் இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்கியிருக்கிறோம். இந்த மோஸ்ட் மாடர்ன் டெக்னாலஜி என்பது சுலபத்தில் வந்ததல்ல. 20 வருட போராட்டமும் அதோடு சேர்த்து 6840 கோடி ரூபாயும் இதற்காக செலவு செய்திருக்கிறோம். உலகிலேயே ரஷ்யாவிற்கு மட்டும்தான் இந்த தொழில்நுட்பம் இருக்கிறது. ஆனானப்பட்ட அமெரிக்காவிற்கே இந்த தொழில்நுட்பம் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று ஒப்பிடும்போதுதான் நாம் இந்தியா எவ்வளவு பெரிய கண்டறிதலை அடைந்திருக்கிறது, கண்டுபிடித்திருக்கிறது, இந்திய அணு ஆராய்ச்சி விஞ்ஞானிகளின் திறமை எவ்வளவு என்பதெல்லாம் நமக்கு புரியும். இந்த ரியாக்டர் செயல்பட தொடங்குவதோடு இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அணு உலை இயக்கும் உலகின் இரண்டாவது நாடாக, அதாவது உலக அளவில் ரஷ்யாவிற்கு அடுத்து இரண்டாவது நாடாக இந்தியா மாறும். இந்த தொழில்நுட்பத்தை அடைய சீனா இப்போதும் போராடி கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அமெரிக்கா பல முறை முயன்றது எனினும் பல பொழுதும் அது தோல்வியையே கண்டது. தற்போது இந்தியாவும் சீனாவும் தான் இந்த பெரு முயற்சியில் இந்த தொழில்நுட்பத்திற்காக போராடி முயற்சித்துக் கொண்டிருந்தது. அதில் இந்தியா இப்போது வெற்றியை தொட்டிருக்கிறது, வெற்றி கண்டிருக்கிறது. இந்த அணு உலைக்கான மூலப்பொருள் நிறைப்பதற்கும் கட்டுப்பாடுடன் கூடிய அணு செயல்பாடுகள் துவங்கவும் இந்திய அரசு அனுமதியும் அளித்துள்ளது. மிக கடுமையான பலகட்ட சோதனைக்கு பின்தான் இந்த அனுமதியை நமது மத்திய அரசு அளித்திருக்கிறது. நம் சொந்த தொழில்நுட்பத்தில் உருவாக்கிய இந்த ரியாக்டர்கள் மிக நவீனமானதும் பாதுகாப்பானதுமானது என்று மிக உறுதியாக சொல்கிறார்கள். மட்டுமல்ல, ரியாக்டர்களிலிருந்து வெளியேற்றப்படும் அணு கழிவுகளின் அளவும் மிக மிக குறைவாகத்தான் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். தற்போது புளூட்டோனியம் தான் இந்த ரியாக்டரில் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நாட்டை தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்றும் முயற்சியில் வெற்றியின் விளிம்பில் நிற்கிறோம் என்பதையும் இங்கு சொல்லித்தான் ஆக வேண்டும். அடுத்த 3 நூற்றாண்டிற்கு தேவையான எனர்ஜி, அதாவது ஆற்றல், இந்த கண்டுபிடிப்பின் மூலம் நம்மால் சொந்தமாக தயாரிக்க முடியும்.
இந்த எனர்ஜி தயாரிப்பில் தன்னிறைவு அடையவும் முடியும். ஆனால் அதில் சிறு பிரச்சனை இருக்கிறது. அதானது நாம் இந்த அணு உலையில் பயன்படுத்தும் புளூட்டோனியம் இந்தியாவில் கிடைப்பது சற்று குறைந்த அளவுதான். அதாவது நமக்கு தேவைக்கான அளவு இந்தியாவில் இது கிடைப்பதில்லை. எனவே தொடர்ந்து நாம் புளூட்டோனியத்தை தான் இந்த அணு உலையில் மூலப்பொருளாக பயன்படுத்துவோமானால் சற்று சிரமம்தான். அதனால் பிற நாட்டை எதிர்பார்க்கும் நிலை நமக்கு வரக்கூடும். ஆனால் இந்தியாவில் தேவைக்கு அதிகமாகவே கிடைக்கின்ற ஒரு தனிமம் உண்டு, அதுதான் தோரியம். இந்த தோரியத்தை நாம் புளூட்டோனியத்திற்கு பதிலாக அணு உலைகளில் எரிபொருளாக அல்லது மூலப்பொருளாக மாற்றினால் அடுத்த 300 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் எனர்ஜி தயாரிப்பில், அதாவது ஆற்றல் தயாரிப்பில் முதன்மையான நாடாக மாறுவோம். எந்த நாட்டையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதானது ஆற்றல் தயாரிக்கும் நாட்டில் முன்னணியா நாடாக மாறுவோம். எனவே எரிபொருளுக்காக நாம் பிற நாடுகளை நம்பி இருக்க வேண்டிய அவசியமும் நமக்கு வராது. ஏனென்றால் நாம் நாட்டில் தோரியம் என்பது நம் தேவைக்கு அதிகமாகவே கிடைக்கிறது. எனவே நாம் சுயசார்புடைய நாடாக ஆற்றல் தயாரிப்பில் மாறிவிடுவோம் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. தற்போது கல்பாக்கத்தில் உள்ள ரியாக்டர் மூலம் மின்சாரம் தயாரிக்கும் திட்டத்தோடு தொடர்ந்து நாம் 2 ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டர் கூட அங்கு நிர்மாணித்து உற்பத்தி செய்யும் திட்டமும் இந்தியாவிற்கு இருக்கிறது. இப்படி நாம் உற்பத்தியை அதிகப்படுத்துவதன் மூலம் இந்தியாவின் அணுசக்தி திறனையும் அணுசக்தி மூலம் எனர்ஜி தயாரிக்கும் அளவையும் பல மடங்கு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு இவற்றின் அடுத்த கட்ட நடவடிக்கையையும் மிக துரிதமாக செயல்படுத்த துவங்கியிருக்கிறார்கள். இது எளிதாக வந்துவிடவில்லை. கடந்த 20 ஆண்டுகளாக கடின முயற்சியின் உழைப்பின் பலன்தான் இந்த வெற்றி என்பதையும் நாம் ஞாபகப்படுத்த வேண்டும். கடந்த 20 வருடமாக இந்த செயல் திட்டம் நிர்மாண பணியில் தான் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய முதல் முயற்சி என்பதால் நிறைய காலதாமதம் தேவைப்படும் என்றும் அரசு எதிர்பார்த்தது, நம்பிக்கொண்டிருந்தது. ஒரு நாடு கூட இவ்வளவு கடின உழைப்பும் மிக முக்கியமானதுமான மிக மிக பலன்கள் கொண்டதான மிக நீண்ட முயற்சிகளும் செலவினமும் ஆபத்தான முயற்சியும் கொண்டதுமான இந்த தொழில்நுட்பத்தை பிற நாடுகளுக்கு அவ்வளவு எளிதில் பகிர்ந்து கொடுக்காது. ஆகவேதான் ரஷ்யாவும் எந்த நாட்டிற்கும் இந்த தொழில்நுட்பத்தை கொடுக்கவே இல்லை. ஆக எந்தெந்த நாட்டிற்கு இது தேவையோ அந்தந்த நாடுகள் தன்னைத்தான் முயற்சித்து போராடித்தான் அதை கண்டறிவதுதான் ஒரே வழியாக இருந்தது. அந்த வழியில்தான் இந்தியாவும் அதற்கு முயற்சித்தது. America, சீனா போன்ற நாடுகள் இன்று முழு வீச்சில் முயற்சித்து கூட எட்ட முடியாத இந்த தொழில்நுட்பம் இப்போது இந்தியா கண்டறிந்திருக்கிறது என்பதும் ரஷ்யாவிற்கு அடுத்து கண்டறிந்த ஒரே ஒரு நாடு இந்தியா என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது நாள் வரை இந்த தொழில்நுட்பத்தை கண்டறிந்த ஒரே நாடு ரஷ்யா மட்டும்தான். atma nirbhar bharat என்ன என்பதை பற்றி உலகிற்கு காட்டிக் கொடுப்பதற்கு நமது அணு விஞ்ஞானிகளுக்கு சாத்தியப்பட்டிருக்கிறது. அணு விஞ்ஞானிகளின் படு வேகமான முயற்சி இந்த கண்டுபிடிப்பில் எட்ட வைத்திருக்கிறது. தங்கள் அர்ப்பணிப்பான முயற்சியில் தான் அதை சாத்தியப்படுத்தியிருக்கிறார்கள் நமது அணு விஞ்ஞானிகள். மட்டுமல்ல, சுமார் 200 MSM கம்பெனிகளின் சப்போர்ட்டுகளும் நமக்கு கிடைத்திருக்கிறது. சாதாரணமாக ஃபாஸ்ட் ஃப்ரீடர் ரியாக்டரில் பயன்படுத்துவது புளூட்டோனியமும் யுரேனியமும் கலந்த கலவையான ஆக்சைடு ஃபியூவல் தான் நாம் பயன்படுத்துவோம். ஆனால் இந்தியாவில் அதிகம் கிடைக்கின்ற தோரியம் பயன்படுத்த துவங்குவதன் மூலம் இந்தியாவிற்கு யுரேனியம் பயன்பாட்டின் கட்டுப்பாடு அளவுக்குள் நாம் செயல்பட முடியும். எனவே யுரேனியம் அதிகம் பயன்படுத்த வேண்டியது வராது, புளூட்டோனியமும் அதிகம் பயன்படுத்த வேண்டியது வராது. நாம் அதிகமாக கிடைக்கின்ற தோரியத்தை பயன்படுத்தி நாம் நம்மளுடைய ஆற்றலை நமக்கு உருவாக்க முடியும். அதன் மூலம் பிற நாடுகளை நம்பியிருக்க வேண்டியதோ அல்லது பிற நாடுகளின் சட்டத்திட்டங்களையும் கட்டுப்பாடுகளையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியமும் நமக்கு வராது. இந்தியாவில் புளூட்டோனியம் குறைவு என்பதால் எல்லா புளூட்டோனிய அணு உலைகளிலும் எதிர்காலத்தில் தோரியம் பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்க முடிந்தால் நம் நாட்டை பொறுத்தவரையில் அது ஒரு புரட்சிகரமான முன்னேற்றமாகத்தான் இருக்கும். மிக நுணுக்கமானதும் அது முக்கியமானதுமான இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்குவதில் இந்தியா மும்முரமாக செயல்படுகிறது. அதானது புளூட்டோனியம் யுரேனியம் கலந்த கலவை பயன்படுத்துவதற்கு பதிலாக தோரியம் பயன்படுத்துவதற்காக இந்தியா அந்த தொழில்நுட்பத்தை கண்டறியும் ஆவலில் முழு மூச்சுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த நிலையை எட்டும் என்று சொல்கிறது. தோரியம் பயன்படுத்தும் நிலையை அடைந்து விட்டால் எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ், அதானது ஆற்றல் தயாரிப்பு சுதந்திரம் என்ற நிலையை இந்தியா அடையும். 3 நூற்றாண்டுகளுக்கு மேலாக அந்த சுதந்திரமாக இந்தியாவிற்கு செயல்பட முடியும் என்பதுதான் இந்த கண்டுபிடிப்பின் சக்தி. இந்த கண்டுபிடிப்பு நாட்டின் ஆற்றல் தயாரிப்பிற்கு ஒரு அமுத சுரபியாக மாறும் என்றும் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இனி வருங்காலம் என்பது எனர்ஜி, அதாவது ஆற்றல் உற்பத்திக்கான வாய்ப்புகளை தேடுவதுதான் ஒவ்வொரு நாடுகளின் பெரிய போராட்டமும் முயற்சியுமாக இருக்கும். அதற்காகத்தான் ஓட்டங்களாக இருக்கும் இவர்களுக்கு. அதில் பல போட்டிகளும் இருக்கும். இந்த சூழலில் இந்தியாவின் இந்த கண்டுபிடிப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் இந்தியாவை இது பொருளாதார நிலையில் அடுத்த கட்டத்திற்கே எடுத்து செல்லும் என்பதும் எதிர்பார்க்கலாம். இந்தியாவின் தேவைக்கு அதிகமானதை பிற நாடுகளில் எதிர்காலத்தில் இதை வியாபார ரீதியாகவும் பயன்படுத்த முடியும் என்பதால் இந்தியாவிற்கு பொருளாதார ரீதியாகவும் இது மிகப்பெரிய பயனுள்ளதாக அமையும் என்பது மட்டுமல்ல, மிக குறைந்த செலவில் நமக்கு ஆற்றலை உருவாக்க முடியும் என்பதால் தற்போது நாம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எரிபொருளுக்கான மூலப்பொருள், அதாவது நிலக்கரி, பெட்ரோல் போன்ற கச்சா எண்ணெய் போன்ற மூலப்பொருட்களின் அளவை குறைப்பது மூலம் இந்தியா பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும், மிகப்பெரிய பாய்ச்சலில் வரும் என்றும் வல்லுநர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.